பெண் கருக்கலைப்பு, குழந்தை திருமணம் அதிகம் நடக்கும் மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளது. கருக்கலைப்பு, குழந்தை திருமணத்தில் ஈடுபடுவோர் தண்டிக்கப்படுவார்கள். மாவட்ட ஆட்சியர் கடும் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த அச்செட்டிப்பள்ளி கிராமத்துல மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடந்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி K.M.சரயு அவர்கள் பங்கேற்று நூத்தி அறுபத்தி ஏழு பயனாளர்களுக்கு அறுபத்தி மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து இருநூற்று பதினாறு ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காங்க. உதவிகளை வழங்கியதுக்கு அப்புறமா மூணு கோரிக்கைகளை முன் வச்சு அவங்க பேசியிருக்காங்க. அதாவது குழந்தை திருமணம் அதிகம் நடக்கிற மாவட்டமா கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கு. இதனால குழந்தைகள் தாயாக மாறுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகியிருக்கு. இதனால பிறக்கும் குழந்தைகளும் பலவீனமாகவும் உடல் நலக்குறைவோடும் பிறக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கருவுல இருக்கிற குழந்தைகளை ஸ்கேன் மூலமா பாலினம் கண்டறிஞ்சு பெண் கருக்கலைப்புகள் அதிகம் உள்ள மாவட்டமாகவும் கிருஷ்ணகிரி அமைஞ்சிருக்கு. ஆணும் பெண்ணும் சமம். கருக்கலைப்பு செய்வோர் மேலையும் அதுக்கு துணை புரிவோர் மேலையும் சிறை தண்டனை உள்ளிட்ட கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அப்போ அச்செட்டிப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீனிவாச ரெட்டி, கவுன்சிலர்கள் ராதா வெங்கடசாமி, அனிதா முனிரோஜும் உடனிருந்திருக்காங்க.
மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்துல குழந்தை திருமணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. பதினெட்டு வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம குழந்தைகளை கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடுறோம். அந்த சின்ன வயசுல அவங்க கர்ப்பிணி ஆகுறாங்க. அதனால அவங்களுக்கு திருப்பி படிக்க முடியல. அந்த வயசு ப்ராப்பரான ஒரு ஏஜில் ப்ரெக்னென்ட் ஆகாததுனால அந்த குழந்தையும் ஹெல்த்தியா வர்றதில்லை. நம்மளோட மாவட்டத்துல குழந்தை திருமணம் ஜாஸ்தியா இருக்கு. டீனேஜ் சின்ன வயசுல பிரெக்னென்ட் ஆகிற அம்மமாரோட நம்பர்ஸும் ஜாஸ்தியா இருக்கு. இந்த மாதிரி சின்ன வயசுல பிரெக்னென்ட் ஆகுறதுனால அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களும் எடை கம்மியா இருக்கு. இந்த ஸ்டண்டர்ட் வேஸ்ட் இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ எடை கம்மியா இல்லை, உயரம் கம்மியா எல்லாமே இருக்கு. இதுக்கு எல்லாமே ஒரு சொல்யூஷன் கல்வி தான். உங்களோட குழந்தைங்க ஆண் குழந்தை பெரிய கிரிமினல் ஒஃபென்ஸ். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது. ஏன்னா ஆண் குழந்தை ஆனாலும் பெண் குழந்தை ஆனாலும் சமம் தான். நிறைய இப்போ இந்த சைடு கெலமங்கலம், ஓசூர், தளி சைடுல எல்லாம் ஆயிரம் ஆண் குழந்தைக்கு தேவையான பெண் குழந்தைங்களே இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டே இருந்தால் கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு நமக்கு ஆண் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கான பெண் குழந்தைங்களை கிடைக்காது. அதனால தயவு செய்து அந்த மாதிரி ஸ்கேனிங் சென்டர்ல போய் ஸ்கேன் பண்றது தப்பு. அந்த மாதிரி யாராவது பண்றதா தகவல் தெரிஞ்சுச்சுன்னா அது யார் யாரு அதுக்கு உடந்தையா இருந்தாங்களோ எல்லாரையுமே நாங்க அரெஸ்ட் பண்ணி கேஸ் போட்டுடுவோம். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ இங்கே அரசு அலுவலர்கள் சொன்ன அனைத்து திட்டத்தை பற்றியும் தெரிஞ்சு உங்களோட குடும்பத்துக்கு எந்தெந்த திட்டம் பயன்படுமோ அது பயன்படுத்த சொல்லி நான் வேண்டுகொள்கிறேன். நாளைக்கு சுதந்திர தினம். உங்களோட அனைவரோடையும் வீட்டில் சுதந்திர தின கொடி ஹோய்ஸ் பண்ணணும்னு நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். Thank you.